تلغيك يا الله رزق واقل تشيري رجال لا تلهيهم تجاره ولا بيع عن ذكر الله واقام الصلاه وايتاء الزكاه يخافون يوما تتقلب فيه القلوب والابصار. يقولوا <سيح> على الله يقول لنا فاير உங்களோட ஜக்காத்த கொடுக்குறதால நீங்க தொழுகைய உரிய நேரத்துல நிறைவேற்றுவதனால நீங்க அல்லாட சிந்தனையோட ஞாபகத்தோட நடப்பதனால உங்களோட ரிஸ்க்ல எந்த குறையும் வராது அவர்கள் தான் ஆண்கள் ரிஜாலுன் லாத்துல் ஹீஹிம் திஜாரத்துன் அவங்கள பாராட்டி சொல்றான் அல்ல யார்ட கொடுக்கல் வாங்கல் வியாபாரம் அல்லாவை நினைப்பதற்கு அல்லாத கட்டளைகளை கடமைகளை நிறைவேற்றுவதற்கு தொழுகையை நிலை நிறுத்துவதற்கு ஜக்காத்தை கொடுப்பதற்கு தடையா இருக்காதோ அவர்கள் தான் ஆண்கள் அவர்கள் தான் ஈமான் அவங்க ஏன் அப்படி நடந்து கொள்றாங்க உள்ளத்துல ஆஹிரம் தான் இருக்கு அவங்க ஆகிரத்துக்காக வாழ்ற கூட்டம் ஒரு நாளை பயப்படுறாங்க ஒரு நாள் பயம் எந்த நாள் அந்த நாள் விட்டுக்கூடிய நாள் கணவன் மனைவிகள் தாய் தந்தரை விட்டு விடக்கூடிய நாள் தாய் தந்தையர்கள் புள்ளைகளை விட்டு விடக்கூடிய நாள் கூட்டாளிமார்கள் நண்பர்களை விட்டு விடக்கூடிய நாள் யாரும் யாரையும் பார்க்க இல்ல கேட்காத விசாரிக்காத நாள் நான் எப்படி தப்பு யோசிக்கிற நாள் அந்த நாள் பயம் அவங்கள உள்ளத்தை இருக்கிறதுனால தான் தொலகைக்கு கடை அடைகிறாங்க இந்த ஹரால பேணி நடக்கிறாங்க ஏமாத்த ஏலும் ஏமாத்தாம இருக்கிறாங்க பொய் சொல்லி யாவரத்தை செய்ய ஏலும் பொய் சொல்லாம யாவரத்தை செய்யறாங்க உண்மையை சொல்லி எல்லா ஜாதி அநியாயமும் செய்ய ஏலும் ஏலாமே இல்லை யாரும் நினைக்க கூடாது இந்த அல்லாட பயத்தோட பக்தியோட பக்குவமா பேணுதலா இருக்கிறவங்களுக்கு ஏல அல்ல ஏலும் அவங்களுக்கும் ஏன் அவங்க அப்படி நடக்காம இருக்கிறாங்க அவங்க உள்ளத்துல அல்லாட பயம் அச்சம் ஆகத்துடைய பயம் ஈக்கிறதுனாலதான் பக்குவமா நடக்கிறாங்க எல்லா கூத்தும் போடையிலும் எல்லாம் செய்யலும் எல்லாருக்கும் அப்ப ஒரு கூட்டம் கூத்து போட்டு கொண்டு இருக்கிறாங்க எல்லா அநியாயத்தையும் பாவத்தையும் ஹராத்தையும் செய்யறாங்க ஒரு சிறிய கூட்டம் பக்குவமா பேணுதெல்லாம் இருக்கிறாங்க அப்ப இவங்க இயலாதவங்க அவங்க ஏழுமானவங்கள எல்லாருக்கும் மேலும் ஆனா இவங்களோட இமான் இவங்களோட உள்ளத்தில் அல்லாட பயம் அச்சம் நரக நெருப்புடைய பயம் உள்ளத்துல விற்கிறதுனால தான் இவங்க அவங்கள கட்டுப்படுத்தி கொண்டு பல்ல கடிச்சு கொண்டு இருக்கிறாங்க பாவம் செய்யாம